எடுத்துடுங்க. பார்த்து சின்ன பாட்டில் வச்சு நம்ம கொடுக்கலாம். ஒரு துணி வச்சு தம்பி வச்சுக்கிட்டு அந்த பாட்டில் வாயை துடைக்கலாம் பாரு. இல்லாட்டி எல்லா இடத்துலையும் சொட்டும்.
இந்தா.
இடுப்புல கட்டிய துண்டை.
எப்போ சாமி கன்னி பூஜை? எத்தனாம் தேதி முடிவு பண்ணியிருக்கீங்க?
டுவெண்ட்டி.
சரி, சாப்பாடெலாம் எத்தனை பேர் நீ சொல்கிறீங்க?
அதெல்லாம் பேச மாட்டேன். அதை பற்றி நான் பேசல.
ம். விளக்கேற்றுங்க, விளக்கேற்றுங்க.
ஏத்து ஏத்துடா. டேய் ஏத்துறோம்.
பொறுமையாக செய்யுங்க. கை சுற்றும்.
ஐயோ.
ஹோம் தேட்டர் அப்புறம் போட்டுக்கலாமா மாமி?
தம்பி, நெருப்பு ஊதுபத்தி இருக்குல்ல தம்பி, அதை கொளுத்திட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுட்டு வா. நெருப்பு குச்சியை போட்டு போட்டு கொளுத்துறது.
எல்லாம் ஏற்றிட்டோமா?
உட்காரு.
பூ இருந்தா பாரு, பூ சொல்லிட்டேன். பூ இல்லை, கீழே தான் இருக்கு. என்ன கீழே போயிட்டு பூ இருந்தா, ஏய்
ஏய் இருப்பா.
இந்த அக்கா நினைக்காதீங்க, இந்த அக்கா எடுத்து.
நேரா அப்படியே இருக்கு சாம்பார் செம்பு அப்படியே வச்சுருவாங்க.
காம்பெல்லாம் கீழே கீழே வை.
எல்லாம் நரைச்சி போயிருக்கு.
இந்த கிளைமேட் எப்படி இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை.
அந்த மாலை ஓகே தானே? நல்லா தானே இருக்கு.
மாலை ரெண்டு மாலை நல்லா இருக்கும்.
திருத்தணி பதினோரு மணி ட்ரெயினை தான் பிடிக்க முடியும் போல்.
அதான் நமக்கு இது.
மணி ஆயிட்டு.
அம்மா பத்து மணிக்கு ட்ரெயினாம்மா?
அது வாய்ப்பு இல்லை.
ஆ
ஆஹா, பதினொரு மணி தான்
எப்போ போயிட்டு நம்ம எப்போ ஊருக்கு கிளம்புறது? நேராக போயிடுவோம்மா.
நேராக போயிடும்.
ஆ பையெல்லாம் தூக்கிட்டு நேராக போக வேண்டியதான். கிளம்புறீங்க கிளம்புறீங்க, இவ்வளோ லேட்டாக ஆகுது.
இந்த படி நீட்டமாக பூ வச்சா என்ன வைக்கக்கூடாதா?
ம்.
படி நீட்டுக்கு ஒரு பூ.
அதுக்கு தான் அந்த பூ, அதுக்கு தான் பூ எடுக்கிறேன்.
ஆ, நேற்று வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷான பூவை அக்கா வச்சுட்டு இந்த இந்த பூ வச்சுட்டு அந்த பூ இன்னைக்கு வச்சுட்டு.
பாம்பா இருக்கு.
ம். எனக்கு சொல்கிற மாதிரி இப்படி காம்பா காம்பா இருக்கு. எங்கே இங்கே தான் தினேஷ்.
அதுதான் ஒரு ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு ஒரு பூ வைப்பாங்க.
அப்படி வைக்கணுமா? அதில் வேற என்ன பூ இருக்கு?
மேக்கப் போடலாம், எவ்வளோ நேரம் ரெடி ஆகும்? சாப்பாடு
பண்ணோம்.
சாப்பிடாம பதினொரு மணிக்கெலாம் குளிக்கணும்னு சொல்லிட்டான். நைட்டு அந்த.
இந்த ஒரு பூ வைக்க பிடிச்சிருக்கீங்க, நறுக்கி நறுக்கி வைக்கிறதா இன்னும் நல்லா இருக்கும் தெரியுமா?
ரோஸு கூட இருக்கு போலல.
இல்லை எடு.
அது வை, புதுசாக ஒரு பூ வைப்பா ஐயப்பாவுக்கு.
இருக்கா? இல்லை,
ஜில்லுன்னு இருக்கு, கொட்டும் போல இருக்கு.
இது வெறிச்சு போயிட்டு அப்படியே வைங்க.
ஆ, கொட்டும் போல இருக்கு.
கீழே வைங்க பாடி.
அந்த இது ஆணி மேலே இருக்குல்ல, அதை வச்சுருங்க.
ம், அதான்.
அதை வச்சுருங்க. அந்த காம்பு அதை விட்டுட்டு உள்ள தள்ளி விடுங்க. அவ்வளோதான்.
ஐயோ, மணி ஆயிட்டு, சாப்பிட்டுட்டு கிளம்பணும்.
ஏன் சொல்லாச்சு? அதான் சொல்கிறேன், மணி ஆயிட்டுன்னு. சாப்பிடவே மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்கு.
பேண்ட் சட்டை கொடு.
சாம்பிராணி தானே
அவுத்துட்டு நிற்கிறது.
எடு, அடியில இருக்கு. இல்லக்கா, சாம்பிராணி எடு.
இது இல்லை, இதுலயே லைட் கலர்ல இருக்குமா? இதுமாரி ஒரு செட்டு சுற்றி வச்சா அவ்வளோதான், தலை கட்டிட்டு அப்படியே வர வர வேண்டியதான்.
சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். இது இது இருந்தனா எடுத்துக்கிடுவேன்.
கேள்விப்பட்டேன். ஹாய் பட்டு, என்னாச்சுடா அந்த ட்ரெஸ்ஸு? ஏதோ மாத்துக்கு ட்ரெஸ் எடுத்து பிள்ளைக்கு.
இது மொத்தம் இருக்கா? ஓகே, கரெக்டாக இருக்காது. சூப்பராக இருக்கு. முதல்ல இது வேணாம் வேணாம் நீங்களா? ம்
அதாவது என் பொண்டாட்டி எப்படின்னா, புருஷனுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்காத ஒரு விஷயத்தை திணித்து அதை பிடிக்க வைக்கிறது.
ம் ம் பவி, நெக்லஸ் எங்க?
ஏடா கூடம் பண்ணுறது வாய்மூடு. ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன்.
டிஷர்ட் கேட்பேன், கொடுப்பியா? கொடுக்க மாட்டேல.
எடுத்து போட்டுங்க. நீ ஏதோ ஒன்று போட்டு வா, நான் ஏன் குடிக்காம
லைட்டாக போட்டு
பட்டுக்குட்டி லேசா.
ரொம்ப லேசாக.
அம்மா இங்க பல்லுக்கெல்லாம் மை ஊத்தாது.
அது
ஆ.
வாங்க வாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
இங்க வைக்கவா?
வைங்க வைங்க, காட்டுங்க சாமி. ஆரம்பிங்க பூஜையை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
இந்த விளக்கு ஏற்ற வேணாமா? ஏற்றி அம்மா, இந்த விளக்கு மட்டும் அப்படியே ஏற்றி வைங்க வாசல்ல. தீப்பெட்டி மேலே வச்சு கீழே இருக்க அந்த ம் சீக்கிரம் சீக்கிரம் மணி ஆயிட்டு. பதினொன்றரை மணி டைம் தான்.
நீங்கள் சீக்கிரமாக மு பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா பத்து மணிக்கே பிடிச்சிடலாம்.
சாப்பிட்டுட்டு
பத்து மணி பிடிச்சோம்னா பதினொரு மணிக்கெல்லாம் போயிடலாம் திருத்தணி.
சரி வா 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 வா. அப்புறம் எங்கே போகிற பின்னாடி?
திருத்தணி போயிட்டு திருத்தணியிலேருந்து சந்திப்போம்.
அது குளிக்க சொன்னீங்க பாவம். அது யாருன்னு தெரியலையே.
ஓம்
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் கன்னிமூல சரணமையப்பா.
கண் கணபதியே சரணமையப்பா.
ஓம் காந்தமலை
ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹரதாசனே சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர தாசனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் ஆறுமுக சோதரனே சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுக சோதரனே சரணமையப்பா.
திருத்தணியில்
ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் இன்பத்தமிழ் சுவையே சரணமையப்பா.
சரணமையப்பா போ சொல்லுவா.
ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் உண்மைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கர தம்பியே சரணமையப்பா.
ஓம்
ஓம் ஐங்கரம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் உப்பில்லா திருமேனியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன் திருமகனே சரணமையப்பா. ஓம் சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்க ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தாள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலா வல்லவனே சரணமையப்பா. ஓம் சாந்த நெறிமேலுடனே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் வன்கொலை வாகனனே சரணமையப்பா. ஓம் தாய் நோயை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் வாகனின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசிமலை மார்பவனே சரணமையப்பா. ஓம் தூய அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆனந்தத்தை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. ஓம் பேரும் தரிசனமே சரணமையப்பா. ஓம் போதை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளிகட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அழுவெட்டி பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்த பஜனையே சரணமையப்பா. ஓம் கலியிலும் குண்டவே சரணமையப்பா. ஓம் முப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரிகாலத்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திருவோடி சரணமே சரணமையப்பா. ஓம் திருராம பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரி அருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீப ஜோதி ஒளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பழனியை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்பொழுது வழிபாடே சரணமையப்பா. ஓம் பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் இடையூறு தருவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேலே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி புலியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆலயமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் கருத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் வாசவி நெய் அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் பரச கோயிலே சரணமையப்பா. ஓம் அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம் ஓம் குண்டமே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் நாகராஜ பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆழிபரத அம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்ச மாதா பிதர்களே சரணமையப்பா. ஓம் பஸ்மருகமே சரணமையப்பா. ஓம்
ஊரக்குடி தீர்த்தமே
சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மங்கள மூர்த்தியே சரணமையப்பா.
ஓம்
மங்கள மூர்த்தியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
படிக்கட்டு
என்ன பண்ணலாம் அடுத்து?
அதை முடிச்சுட்டாலும் முடிச்சு.
சரியான ம்.
அதானே?
சாமி சரணமையப்பா சொல்லிட்டு
ம்.
ஆ. சுவாமியே சரணமையப்பா.
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
இந்த கையை இப்படி
சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
உட்காந்துக்கோ. தலையில சரியா வந்து தலையில சரியா அங்க உட்காந்து சாமி.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா.
உட்காந்துக்கோ.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா இணையனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.